பெறையான விலையுயர்ந்தது முத்து. இயேசு சொன்னார், மத்தேயு பதிமூன்று நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறில், தேவராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடும் ஒரு வியாபாரனைப் போன்றது. ஒரு வியாபாரன் மிக மதிப்புள்ள முத்துக்களை தேடி பல இடங்களுக்குச் சென்றான். பல முத்துக்களை அவன் பார்த்திருந்தான். ஆனால் ஒரு நாள் அவன் கண்ட முத்து மற்ற அனைத்தையும் விட அழகானதும் மிக உயர்ந்த மதிப்புடையதுமாக இருந்தது. அந்த முத்தை பார்த்தவுடன் அவன் தயங்கவில்லை. வீட்டுக்குச் சென்று தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் விற்று அந்த ஒரே முத்தை மகிழ்ச்சியுடன் வாங்கினான். இயேசு நமக்கு சொல்லும் உண்மை இது. தேவராஜ்யம் செல்வத்தை விட, உறவுகளை விட, உலக ஆசைகளை விட மிக உயர்ந்த மதிப்புடையது. அதன் மதிப்பை உணர்கிறவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட தயாராக இருப்பார்கள். இயேசுவே நம் உண்மையான பொக்கிஷம். இயேசு உங்களுக்கான மிகப்பெரிய பொக்கிஷமா? ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். தேவையுள்ள ஒருவருடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் தேவவசன வீடியோக்களுக்கு ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.